sengottaiyan தைரியமா வெளியே வந்து ரெண்டாவது முறை சொல்றாரு. அந்த 6 பேர்ல 5 பேர் மௌனம் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு அந்த உணர்வு இல்லாம இல்லை, பயம், இயல்பாகவே இருக்கிற பயம். இதை காமிச்சுதான் எடப்பாடி பயமுறுத்தி வச்சிருக்கிறாரு எல்லாரையும். ஆன்மா ஆன்மான்னு அவங்க தான் சொல்லிட்டு இருப்பாங்க. தலைமை கழகம் ஒரு கோயில், ஆனா அந்த கோயில் நின்னே பொய் சொல்லுவாரு, 6 பேர் என்னை சந்திக்கவே இல்லை அப்படிம்பாரு. எடப்பாடி பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து விலகிக்கணும், நாங்க வேற ஒருத்தரை கொண்டு வர போறோம், என்னைய பொதுச்செயலாளர் sengottaiyan சொன்னாரா? அரசியலை கவனிச்சு யங்ஸ்டர்ஸ் வரணும் வரணும்னு எல்லாரும் அறைகூவல் விடுக்கிறாங்கல்ல, அந்த யங்ஸ்டருக்கு நீங்க என்ன சார் பாடம் கத்து தர்றீங்க? இப்படி கழுத்த இருக்கலாம்னா எடப்பாடியினுடைய கையை முறுக்கி அணிக்கு கொண்டு வர முடிஞ்சுல உங்களால? ஞாபகம் இருக்கா? 5 மணி நேரம் தவிச்சு கொண்டாந்து வச்சிங்கல்ல, அப்ப அதை மட்டும் உங்களால சாதிக்க முடியுதுன்னா செங்கோட்டையனை இப்படி தூண்டி விட்டு பிரஸ் மீட்டு வச்சுதான் நீங்க அந்த ஒற்றுமையை வலியுறுத்தணுமா? எடப்பாடி உங்களால மிரட்ட முடியாதா? இந்த கட்சியை உடைச்சதே bjp தான். அந்த பாவத்துக்கு பரிகாரம் தேடுங்கன்னு நம்ம சொல்றோம். திமுகவுக்கு போலாமான்னு நினைச்சுக்கிட்டது ஒரு 10 முக்குலத்தோர் ஒரு 5 பேர் நயினாருக்காக bjp ல வந்து சேருவான்னு சொன்னேன். bjp ல சேர மாட்டான், நயினாருக்காக bjp ல சேருவாங்கன்னு நானும் சொன்னேன். அந்த 5 முக்குலத்தோர் இன்னைக்கு என்ன மனநிலை இருப்பாங்க? நம்மாலேயே காலி பண்றாரு இவருன்னு கோபம் வருமா வராது? எடப்பாடி நாளைக்கு தோத்துட்டு சேலத்துக்கு போயிடுவாரு. இல்ல நம்ம எதிர்க்கட்சி தலைவர் இருந்தா கூட இன்னும் ரெட் லைட்ல போலான்னு இதே பங்களால இருந்துக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. அது இந்த இயக்கத்துக்கு செய்யற துரோகம் இல்லையா? ஒருத்தருக்காவது துணிச்சல் இருந்து அதை அமல்படுத்தி இருந்தால் இன்னைக்கு செங்கோட்டையனுடைய பதவி பறிக்கப்பட்டிருக்காது. சார் நீங்க தோத்துருவீங்கன்னு நல்லா தெரியுது, அதனால சில விஷயங்களை சரி பண்ணுங்கன்னு சொன்னா அதை காது கொடுத்து கூட கேட்கிறா, தோத்தாலும் பரவாயில்லைன்னு தான் இவர் நினைக்கிறார். இது தனிப்பட்ட எடப்பாடியின் தோல்வி அல்ல. இன்னொரு தோல்வியை admk சந்தித்தால் அதனுடைய வீழ்ச்சியை யாருமே தடுக்க முடியாது.
ஸ்பார்க் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேச இருக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு பிரளயம் வீசி கொண்டிருக்கிறது. குறிப்பாக 10 நாட்கள் கெடு, ஒன்றிணைந்த அதிமுகவை உருவாக்குவேன், அதற்கு எடப்பாடி அவர்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும், அப்படி இல்லாத பட்சத்தில் 10 நாட்களுக்கு பிறகு நான் என்னுடைய அடுத்த கட்டமாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி sengottaiyan அவர்கள் சொன்னாங்க. அதை தொடர்ந்து நேற்று அறிவிச்சார். இன்னைக்கு வந்து அவர் கட்சியிலிருந்து விலக்கப்பட்டிருக்கிறார். இதே
கட்சியிலிருந்து நீக்கப்படலை, அந்த பொறுப்புகள்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்.
பொறுப்புகள்.
ஸோ எடப்பாடி என்ன நினைக்க வராருன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. என்னை எதிர்த்து, நான் செய்வதை எதிர்த்து யாரும் கருத்து சொல்லக்கூடாது அப்படிங்கிற கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகார மனப்பான்மை. ஏன் சர்வாதிகாரம்னு சொல்றோம்னா, இதை ஒரு டிஸ்கஷன் வச்சிருந்த ஒரு முடிவெடுத்த பிறகும் sengottaiyan பேசியிருந்தால் அது கட்சி விரோத நடவடிக்கைன்னு சொல்லலாம். தலைமை கழகத்திலையும் பேச விட மாட்டீங்க, மற்ற தனியாக போய் உங்கள் வீட்டுக்கே வந்து பேசினாலும் அந்த சந்திப்பு நடக்கவே இல்லைன்னு பொய் சொல்றீங்க. அப்படிங்கிற போது அப்புறம் எப்படி தான் உணர்வுகளை காட்டுறது? sengottaiyan தைரியமாக வெளியே வந்து ரெண்டாவது முறை சொல்றாரு. அந்த 6 பேர்ல 5 பேர் மௌனம் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு அந்த உணர்வு இல்லாமல் இல்லை, பயம், இயல்பாகவே இருக்கிற பயம். இதை காமிச்சுதான் எடப்பாடி பயமுறுத்தி வச்சிருக்கிறாரு எல்லாரையும்.
யாராவது பேசுனா நான் கட்சியை விட்டு நிற்குவேன், பொறுப்பு விட்டு நிற்குவேன். சரிங்களா? இப்போ sengottaiyan தனக்குன்னு இனிமேல் எதையும் தேடிக்கணும்னு அவசியம் இல்லை. கோபிச்செட்டிப்பாளையத்தில் தனியாகவே நின்று கூட ஜெயிக்கிற அளவுக்கான செல்வாக்கு படைத்தவர் தான் sengottaiyan. ஸோ அவருடைய கருத்துக்கள்ல சுயநலம் இல்லை. இனிமேல் தான் மந்திரி பதவியை பார்க்கணும், அந்த ரெட் லைட் காரில் எப்படியாவது போயிடணும்னு ஆசைப்படுறேன், இனிமேல் போகிறேன், எல்லா ஆண்டு அனுபவிச்சு முடிச்சாலும் sengottaiyan. ஸோ அவருடைய கருத்து அதிமுக தொண்டருடைய உணர்வுன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த உணர்வுக்கு இதுதான் மரியாதைன்னா, பிரளயம்னு நீங்கள் வார்த்தையை பயன்படுத்துனீங்க, அது இன்னும் வந்துட்டு தான் நான் நினைக்கல. ஆனால் ஒரே மாதிரி காலம் இருக்காது. எடப்பாடி பதில் சொல்ல வேண்டிய நேரம் வரும்னு தான் எனக்கு தோணுது, அவர் நல்லதுக்காக. sengottaiyan அரை மணி நேரம் பேசினார்ல, முக்கால் மணி நேரம், எந்த இடத்துலயாவது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் பொறுப்புலேருந்து விலகிக்கிடணும், நாங்கள் வேற ஒருத்தரை கொண்டு வர போகிறோம், எடப்பாடி பொதுச்செயலாளர் பதவியிலேருந்து விலகிக்கணும், நாங்கள் வேற ஒருத்தரை கொண்டு வர போகிறோம், என்னைய பொதுச்செயலாளர் இருக்குன்னு sengottaiyan சொன்னாரா? நீங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர், நீங்க தான் பொதுச் செயலாளர். அது நடக்கணும்னா கட்சி நல்லா இருக்கணும், ஒன்றிணையணும். ஒன்றிணைய நீங்க மறுத்தீங்கன்னா நான் ஒன்றிணைகிற வேலையை பார்ப்பேன்னு தான் சொன்ன தவிர நான் கட்சியை உடைச்சிட்டு போவேன்னு அவர் சொல்லலை. அப்படி சொன்னவரே நீங்க பொறுப்புகள்லேருந்து நீக்கி தண்டனை கொடுக்குறீங்கன்னா உங்க மனசுல என்ன இருக்குன்னு நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. தொண்டர்களும் இதை கவனிப்பாங்கிற அந்த ஒரு உணர்வு எடப்பாடிக்கு இருந்தால் நல்லது. என்ன நடக்குதுன்னு போக போக பார்க்கணும். எந்த sengottaiyan இன்னைக்கு பொறுப்புல நீக்கியிருக்கிறார்? bjp பகடைக்காயாக நினைத்த sengottaiyan, ரகசியமாக டெல்லிக்கு வரவழைத்த sengottaiyan, சென்னையிலேயே சில ரகசிய சந்திப்புகளை நடத்திய sengottaiyan bjp சொல்றேன் நான், அவரை பொறுப்புல நீக்கிறாங்கன்னா அப்ப எடப்பாடி பண்றதை நீங்க வேடிக்கையும் பார்ப்பீங்க, இங்க இருக்கிற கட்சிக்காரன் ஒருத்தனை பகடக்காயம் பயன்படுத்துவீங்க. இப்படிதான் ஓபிஎஸ் நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு 4 வருஷம் ஆடினார். அந்த ஆட்சி நீடிக்க காரணமா இருந்தார். அவரையே தூக்கி தூர போட்டீங்க. இன்னைக்கு sengottaiyan பொறுப்புல இருந்து நீக்கிறதை நீங்க வேடிக்கை பாக்குறீங்கன்னா bjp போன்ற கட்சிகளை தமிழ்நாட்டு மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுக்கு சேர நல்ல திட்டங்கள் அதெல்லாம் ஒரு பக்கம், அரசியலை கவனிக்கிற ஒவ்வொரு நபரும் bjpயின் இந்த கோர முகத்தை பார்க்கணும். அந்த முகத்தை நம்ம அம்பலப்படுத்தணும் மக்கள் முன்னாடி. ஏன்னா அரசியலை கவனிச்சு யங்ஸ்டர்ஸ் வரணும் வரணும்னு எல்லாரும் அறைகூவல் விடுக்கிறாங்கல்ல, அந்த யங்ஸ்டருக்கு நீங்க என்ன சார் பாடம் கற்று தர்றீங்க? இப்படி கழுத்த இருக்கலாம்னா, இல்லை பகடக்காய் யூஸ் பண்ணிட்டு அப்புறம் தூக்கி போட்டலாம்னா, கொஞ்சமா நல்ல பாடத்தையும் சிலதை கற்றுக் கொடுக்கணும்ல. அப்படி தவறு செய்கிறவர்களுக்கு சூழ்ச்சிகள் நிறைஞ்சதுதான், வஞ்சகம் நிறைந்ததுதான் அரசியல். ஆனாலும் அதுல குறைஞ்சபட்ச நேர்மை இருக்கணும்னு தான் எல்லாரும் பார்க்குறோம். அப்படி இருக்கிறதுனால தான் இது வரைக்கும் காலம் ஓடிக்கிட்டு இருக்கு, உலகமும் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதுல டு the core நயவஞ்சகம், சூழ்ச்சி, சர்வாதிகாரம், ஆணவம் அப்படின்னு இருக்கிற bjp அம்பலப்படுத்தணும்னு தான் நான் ஆசைப்படுறேன்.
இல்லை, இப்போ நீங்க bjp அம்பலப்படுத்தணும்னு சொல்றீங்க. ஆனால் sengottaiyan அவர்கள் ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் அவர்களை போய் பார்த்தாங்க, மீண்டும் மீண்டும் டெல்லிக்கு போய் பயணிச்சாரு. அப்போ இவருக்கு ஒரு நெருக்கடியை பாஜக கொடுப்பதற்காகவே அந்த சந்திப்புகளை எல்லாம் நிகழ்த்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். ஆனா இப்போ எதிர்கட்சிகள் என்ன சொல்றது, குறிப்பா சிபிஎம் சரி அல்லது விசிகா என்ன சொல்றாங்கன்னா, இதுவுமே sengottaiyan இன்று பேசியிருப்பது, நேற்று பேசியதுமே கூட பாஜகவின் ஒரு டைரக்ஷன்ல இருந்தா அவங்க பேசுறாரு அப்படின்னு.
சரி, அது பாஜகவின் டைரக்ஷன்னா பாஜக தான் முதல்ல தலை குனியணும். உங்களுக்கு கையை, எடப்பாடியினுடைய கையை முறுக்கி அணிக்கு கொண்டு வர முடிஞ்சுல உங்களால, ஞாபகம் இருக்கா? 5 மணி நேரம் தவிச்சு கொண்டாந்து வச்சிங்கல்ல, அப்ப அதை மட்டும் உங்களால சாதிக்க முடியுதுன்னா sengottaiyan இப்படி தூண்டி விட்டு பிரஸ் மீட்டு வச்சுதான் நீங்க அந்த ஒற்றுமையை வலியுறுத்தணுமா? எடப்பாடி உங்களால மிரட்ட முடியாதா?
கௌரவமா சொன்னா உங்களுக்கு ஆலோசனை சொல்ல தெரியாதா? எதையோ காமிச்சு போட்டு காமிச்சு எடுத்து காமிச்சு தானே நீங்க மிரட்டி கூட்டணிக்கு சேர்த்தீங்க. இப்ப கட்சி ஒன்னா இருங்கன்னு சொல்றதுக்கு bjpயால முடியுமா முடியாதா? சார், இன்னொரு கட்சி விவகாரத்தை பத்தி இன்னொரு கட்சிக்கு என்ன சார் கோலன்னு கேட்குறீங்களா? இந்த கட்சியை உடைச்சதே bjp தான். அந்த பாவத்துக்கு பரிகாரம் தேடுங்கன்னு நம்ம சொல்றோம். சரிதானா? நீங்க செங்கோட்டையனை தூண்டி விட்டு தான் அது நடத்தணும்னு அவசியம் இல்லை சார்.
இல்ல அதே தான்
எடப்பாடியை கூப்பிட்டு 2 வார்த்தை சொன்னாலே முடிஞ்சு போயிடுமே சார். அதை ஏன் bjp செய்ய மாட்டேது? அதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். அதிமுக தொண்டர்கள் உஷாரா அதை கவனிக்கணும். களத்துக்கு வருகிற போது bjpயை பார்த்து கேட்கணும். ஒருவேளை இந்த அணி தொடர்ந்தால்.
இது அதுதான் டிடிவி அவர்களும் வந்து சமீபத்தில் பிரஸ் மீட்ல சொன்னாரு. நாங்கள் இத்தனை நாளும் காத்திருந்தோம், எங்களை எல்லாம் ஒன்றிணைத்து விடுவார்கள்.
ஆமா, ஒன்றிணைச்சிருப்பாங்கன்னு பார்த்தோம், இவர் பண்ணுவாருன்னு பார்த்தோம், அவங்க பண்ணுவாங்கன்னு பார்த்தோம், எதுவுமே நடக்கல, வெளியேறிட்டோங்கிறாரு.
ஆனா அப்படி சொன்னவர் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு?
இன்னைக்கு காலையில தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறார். இன்னைக்கு காலையில பிரஸ் மீட்லயே அதை சொல்றாரு. அப்ப நாங்க யாரை எதிர்த்து வந்தோம்? அதையெல்லாம் மீறி தானே நாங்க வந்தோம். என்டிஏல இருக்கிறோன்னு 10 இடையா சொல்லியிருப்பாரு அவர். ஒருத்தர் கூட கண்டுக்கல. அப்ப இனிமேலும் அப்ப பழைய ஃபார்முக்கு வந்து நாங்கள் எங்கள் வழியில் பயணிப்போம்னு காட்டுமன்னார் கோயில் அன்னைக்கு சொன்னார். எங்கள் வழிங்கிறது எது? எடப்பாடிக்கு எதிரான வழி. எல்லாத்தையும் மறப்போம் மன்னிப்போம் தானே, எங்கள் உயரம் எங்களுக்கு தெரியும். எடப்பாடி அவங்க முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறாங்க, எங்களுக்கு ஒன்றும் அதில் பிரச்சனை இல்லைன்னு சொன்னவர் தான் தினகரன். அப்படி சொன்ன தினகரனை எடப்பாடி இன்னைக்கு வரைக்கும் வாய் திறந்து எங்கள் கூட்டில் இருக்கிறான்னு கூட சொல்லலை. அப்போ வெட்கம் கெட்டு சுயமரியாதையை இழந்து என்ன சொல்றது, தனிநபர் கௌரவத்தை இழந்து ஒரு அணியிலோ ஒரு கட்சியிலோ நீடிக்க வேண்டிய அவசியம் யாருக்கு என்ன இருக்கு?
இல்ல அது டிடிவி அவர்களுக்கு மட்டும் இல்லை, ஓபிஎஸ்ஸையும் சரி டிடிவியும் சரி, முக்கியமான நிகழ்வுகளுக்கு குறிப்பா மோடி வந்தப்பெல்லாம் அவர்களை சந்திப்பு கூப்பிடல.
கூப்பிடல. அதனால சொன்ன bjp கழுத்தறுக்கிற வேலையை செஞ்சது அந்த bjpயை மக்கள் முன்னால் அம்பலப்படுத்தணுங்கிற நான். bjpயின் இன்னொரு முகத்தை இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். அரசியலை கவனிக்கிறவங்க, அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க ஒரு பாடம், அது ஒரு சிலபஸ். துரோகம்ன்றது ஒரு சிலபஸ். ஏன்னா துரோகம் இல்லாமல் அரசியலே இருக்காது. அப்படியா bjp எல்லாம் போச்சு, எடப்பாடி பண்ண துரோகம் என்ன, ஆனாலும் அவர் என்ன பண்ணிட்டு, இதெல்லாம் பாடங்களை கத்துக்கணும்னு சொல்றேன். அவங்கள அம்பலப்படுத்துவோம், மக்கள் முடிவு பண்ணட்டும். நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், நம்மளை கேட்க ஆளே இல்லைன்னு எடப்பாடியும் நினைக்கக்கூடாது, bjpயும் நினைக்க விடக்கூடாது.
இல்ல இன்னொரு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, டிடிவி அவர்கள் மற்றும் ஓபிஎஸ், அண்ணாமலை இவர்களுக்குள்ள ஒரு கூட்டணி இருக்குது. அதனாலதான் இன்னைக்கு பேசும்போது கூட டிடிவி வந்து அண்ணாமலை தலைவராக இருந்தபோது இந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு.
ஆமா,
இன்னொன்னு, இவர்கள் ஏற்கனவே இங்க ஒரு ஹோட்டல் வாங்கி ஒரு பிசினஸ் பார்ட்னர்ஸா இருக்கிறாங்கன்னு ஒரு அரசியல் புரசல் என்ன ஒரு இல்ல அப்படி ஒரு தகவல் இருக்கு.
அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் நான் காது கொடுத்து கூட கேட்க மாட்டேன். நான் சொல்லி முடிச்சிடறேன் சார். அதை பற்றி நான் பதிலும் சொல்ல மாட்டேன், அந்த கேள்வியை கூட நான் காதில் வாங்க மாட்டேன். ஆதாரம் இல்லாத விஷயங்களுக்குள்ள நான் வரமாட்டேன். அப்படின்னா யாராவது வழக்கு போட சொல்லுங்க, மக்கள் முன்னாடி அம்பலப்படுத்த சொல்லிட்டேன், நான் வரமாட்டேன் அதுக்குள்ள. அவர் சொன்ன பொலிட்டிக்கல் பாயிண்ட் தான் நான் பேசுவேன். சரிதானா? ஹோட்டல் வாங்கிட்டாங்க அது இதுன்னா 1000 பிஸ்னஸ் பேசுறதா நம்ம வேலை. அந்த மாதிரியான பத்திரிகையாளர் நான் அல்ல. நான் எதை பதில் சொல்லுவேன்னா, அண்ணாமலை இருந்த வரைக்கும் எல்லாம் சரியா இருந்துச்சு. நயினார் வந்த பிறகுதான் அந்த 2 பேரும் வெளியே போறாங்கன்னா நயினார்கிட்ட ஆளுமை இல்லைன்னு அம்பலப்படுத்துறார். இல்லைன்னா நயினார் நிரூபிக்கட்டும். ஏங்க நான் மோடியை பார்க்கணும்னு நயினாருக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருக்க, அவர் எடுக்கவே இல்லைன்னார். ஓபிஎஸ் ஞாபகம் இருக்கா? அதுக்கு நயினார் என்ன சொன்னார்? எனக்கு ஃபோனே வரலன்னாரு. பச்சை பொய் சொன்னார். ஓபிஎஸ் அம்பலப்படுத்தினார். இந்தாங்க நான் அனுப்பிச்ச எஸ்எம்எஸ் மெசேஜ் பார்த்துட்டாருங்கிறதையும் பாருங்க.
அப்போ தனக்கு மேலா இருந்தவர், இந்த மாநிலத்தில் 3 தடவை முதலமைச்சராக இருந்தவர், 2 தடவை ஜெயலலிதாவால் அடையாளப்படுத்தப்பட்டவர், நீங்கள் அமைச்சராக இருந்தபோது அதே அமைச்சர்கள் முதலமைச்சராகவே இருந்தவர் நயினாருக்கு 11 காலகட்டத்தில் நான் சொல்றேன், அந்த மரியாதையும் இல்லை, ஒரு முதலமைச்சர் பதவியில் இருந்தவங்கிற மரியாதையும் இல்லை, ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவங்கிற மரியாதையும் இல்லை. அவரை துச்சமா மதிச்சு அவர் வெளியேறுவதற்கு முதல் காரணம் நயினார் நாகேந்திரன் தான். ரைட்டு. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் வெளியே போன பிறகு நான் என்டிஏல தான் இருக்கிறேன்னு தினகரன் சொல்லிட்டு இருந்தார். கடைசியா வாசனோட நிகழ்ச்சிக்கு ஒரு மரியாதையான அழைப்பு அவருக்கு போகவே இல்லை. அப்போ நிருபர் போய் கேட்குறாங்க, நீங்கள் என்டிஏல நீடிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. அவ்வளோ நாளாக நான் இருந்தேன்னு சொன்ன தினகரன் நயினார்ட்ட போய் கேளுங்கிறார். நல்லா கவனிங்க. அதுக்கு பிறகு நயினார் பத்திரிகையாளர் சந்திக்கிறார். நான் சந்திக்கலையே, நான் அன்னைக்கு பார்த்து இன்னைக்கு பார்த்து சொல்லிட்டேன், Twitter இருக்கு, தினகரன் என்டிஏவில் தான் நீடிக்கிறார்னு அன்னைக்கு நைட் அவர் சொல்லியிருந்தார்னா தினகரன் வெளியே போயிருக்க மாட்டார். அப்போ இந்த 2 பேரும் வெளியேறுவதற்கு தெரிந்தோ தெரியாமலோ முழு முதல் காரணம் நயினார் நாகேந்திரன் தான். அப்போ அண்ணாமலைக்கும் நயினாருக்கு இருக்கிற வித்தியாசத்தை தினகரன் தன் பார்வையில சொல்றார். அது அவருடைய உரிமை சார்.
இப்போ இன்னொன்னு, கொங்கு மண்டலத்தில் யார் வலுவான, யார் தலைவர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. அதற்கு எதிராக, அதாவது அண்ணாமலையா ஏபிஎஸ்ஆ அப்படிங்கக்கூடிய அந்த முரண்பாடு. அதே மாதிரி தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் மத்தியில் யார் முக்கியஸ்தர் அப்படிங்கிற ஒரு முரண்பாடு. அது டிடிவியா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், அதே மாதிரி அந்த முரண்பாடு நயினார் நாகேந்திரனுக்கு இடையில் இருக்கிறது அப்படின்னு ஒரு அந்த லாபி, அதாவது அந்த காஸ்ட் லாபி அங்கே வேலை செய்கிறது.
இல்ல இல்ல முக்குலத்தோர் வாக்கு வங்கியை கவரலான்னு சொல்லி தான் அந்த சமுதாயத்தை சேர்ந்த நயினாரை மாநில தலைவராக ஆக்கணும். கம்யூனல் ஈக்குவேஷன் அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ எந்த முக்குலத்தோர் நயினாரை ஆதரிப்பான்னு நினைக்கிறீங்க? நானே கூட அதை என்டார்ஸ் பண்ணேன். ஆமா, அதை மனசுல வச்சுதான் bjp செய்யுது, குறைஞ்சபட்சம் ஒரு திமுகவுக்கு போலாமான்னு நினைச்சுக்கிட்டது ஒரு 10 முக்குலத்தோர் ஒரு 5 பேர் நயினாருக்காக bjp ல சேருவான்னு சொன்னேன். bjp ல சேர மாட்டான், நயினாருக்காக bjp ல சேருவாங்கன்னு நானும் சொன்னேன். அந்த 5 முக்குலத்தோர் இன்னைக்கு என்ன மனநிலையில இருப்பாங்க? ஏன்னா நம்மாலேயே காலி பண்றாரு இவருன்னு கோபம் வருமா வராதா? நான் அதுக்கு மேலே ஜாதிக்குள்ள போக மாட்டேன். நீங்க கேட்டதுனால நான் சொல்லி நிறுத்திக்கிறேன். ஸோ எந்த நோக்கத்திற்காக bjp நயினாரை தேர்ந்தெடுத்ததோ அந்த சமுதாய ரீதியான பார்வை கலந்த அந்த பலன் bjp க்கு கிடைக்காது. நயினாருடைய முதிர்ச்சியற்ற அரசியல் தான் அதற்கு காரணம்.
இல்லை, இப்போ அப்படின்னா இவர்கள் தனி அணியாக இயங்குவதாக இருந்தால் தென் மாவட்டங்களில் அதிமுக இனிமேல், அதாவது அதிமுக தோற்பதற்கு இந்த ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவர்கள் வேலை செய்வார்கள்னு ஆயிருது இல்லையா? அதான் நான் சொல்றது ஓபிஎஸ், ttv,
யாரு ஏற்கனவே இருந்தவங்க? அதுக்கு காரணம் யாரு? அதுக்கு காரணம் யார் சார்? சும்மா உங்களுக்கு தெரிஞ்ச அறிவுப்படி சொல்லுங்க.
இல்லை இபிஎஸ்,
அதுக்கு அப்புறம் ஏன் அதை போய் அவருக்காக எவ்வளவு கவலைப்படுறீங்க? ஏங்க அப்படி நடந்துடக்கூடாதுதானுங்க ஒன்றிணைன்னு ஒன்றிணைன்னு சொல்றாங்க, ஒரு துளி கூட மதிக்கல.
இல்லை கவலை
ஒன்றிணைன்னு சொன்ன sengottaiyan ஐ பொறுப்புல இருந்து நீக்கிறீங்க, அப்புறம் தோத்துட்டு அவங்க தான் காரணம்னா அதை விட யோக்கியமற்ற செயல், யோக்கியமற்ற வாதம் வேற எதுவும் இருக்க முடியாது. எடப்பாடி அந்த வாதத்தை வச்சாருன்னா யார் காரணம்?
இல்லை.
தன் தலையில. இதைத்தானே அமித்ஷா சொன்னார் 21ல, எனக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் வந்துருக்கு, அவர் ஐபி அவர் தான் வச்சிருக்கிறார். உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து இந்த வடிவத்தில் நம்ம கூட்டணி அமைச்சு போனா கூட ஜெயிக்க முடியாதுன்னு வருது, சசிகலாவையும் தினகரனை சேர்த்துக்கலாம்னு சொன்னார். இல்ல இல்ல எனக்கு கிடைச்ச உளவுத்துறை ரிப்போர்ட், அவரும் உளவுத்துறை வச்சிருக்காரு முதலமைச்சர்ல, 150 இடம் ஜெயிப்போம்னு சொன்னார். சரி, இது உங்க தேர்தல் நீங்க பாத்துக்கணும் கோபம் ஆயிடுச்சு போனார். அந்த தேர்தல் என்ன நடந்துச்சு? 29 தொகுதிகளில் அமமுகவால் தோற்றது அதிமுக.
தினகரனுடைய நோக்கம் அதிமுக தோக்கடிக்கிறதா? எனக்கு குக்கர் சின்னம் கூட வேண்டாம், நீங்க 15 தொகுதி கொடுத்தாலும் ரெட்டலையிலேயே நிக்க வைங்க எங்க கட்சிக்காரன்னு கேட்டார் கடைசியா. எடப்பாடி துளி கூட மதிக்கல. அதுக்கு அந்த தோல்விக்கு யார் காரணம்? எடப்பாடி தான் முதல் காரணம். போதிய அழுத்தத்தை, கூடுதல் அழுத்தத்தை தராத bjp ரெண்டாவது காரணம். சரிதானா? ஸோ அதனால அவங்க என்ன, ஆமா இப்போ காய் வேட்டி கட்டிட்டு காசு யாத்திரை போவாங்களா? அவங்களும் தேர்தலில் நிற்க தான் சார் செய்வாங்க. அவங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. தனியாக 3 பேரும் சசிகலா ஏதோ ஒரு வாரமாக நல்லா இருக்குதா சொல்கிறாங்க, 3 பேர் சேர்ந்து ஒரு அணி அமைக்கலாம், இல்லை எல்லாரும் சேர்ந்து போய் விஜயோட அணி அமைக்கலாம். திமுகவோட நிச்சயம் போக மாட்டாங்க. அவங்க அரசியல் செய்ய தானே பார்ப்பாங்க. இந்த நிலைமைக்கு அவங்கள தள்ளுனது யார்? நயினார் நாகேந்திரனும் எடப்பாடியும் தான்.
இந்த சூழ்நிலையில் பாஜக அதிமுக கூட்டணி மற்றும் இந்த உடைவு, அதாவது அதிமுகவுக்குள்ள இருக்கிற ஏற்பட்டிருக்கிற இந்த பிளவு, இது எந்த திசைக்கு போகும்னு உங்களுடைய ஒரு ப்ரெடிக்ஷன்?
திமுகவை வெற்றியை நோக்கி தள்ளும். அப்பதான் ஒரு சந்தேகம் வருது. அதிமுக தொண்டர்களுக்கு கொஞ்ச நாளாவே வர ஆரம்பிச்சிடுச்சு. bjp தொண்டர்களுக்குமே ஒரு அடிப்படை, நானும் அவங்க எல்லாரோடய பேசுறவன் தானே, எங்க ஆளுங்க பண்ற வேலை சரியில்லையேன்னு தான் ஆரம்பிக்கிறான் எடுத்தோடனே. திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்றானுங்க, இப்படிதான் கலோக்கியலா பேசுற போது அப்படிதானே சார் தோணுது நமக்கு. சார் நீங்க தோத்துருவீங்கன்னு நல்லா தெரியுது, அதனால சில விஷயங்களை சரி பண்ணுங்கன்னு சொன்னா அதை காது கொடுத்து கூட கேட்கறா, தோத்தாலும் பரவாயில்லைன்னு தானே இவர் நினைக்கிறார். இது தனிப்பட்ட எடப்பாடியின் தோல்வி அல்ல. இன்னொரு தோல்வியை அதிமுக சந்தித்தால் அதனுடைய வீழ்ச்சியை யாருமே தடுக்க முடியாது. திருப்ப மீட்டெடுக்கிறது ரொம்ப கஷ்டம். vijay மாதிரியான ஃபேக்டர் வந்தாச்சு. சீமான் வருஷத்துக்கு வருஷம் ஒரு ஒரு தேர்தலுக்கு தேர்தல் 2-2% கூட்டிகிட்டு வர்றாரு. புரியுதுங்களா? இவ்வளவு இத்தனை சவால்கள் இருக்கிற போது இவர் இவ்வளவு தூரம் ஒரு அலட்சியமா இருந்தாருன்னா அதிமுகவை ஜெயலலிதாவின் ஆன்மா தான் காப்பாற்றணும்.
இப்போ அதிமுகவிலிருந்து வெளியில் வந்திருக்கிற ஓபிஎஸ் கூட அதை வந்து காலம் தீர்மானிக்கிற மாதிரி ஒரு பதில் சொன்னார்னு நினைக்கிறேன். விஜயோடு செல்வதற்கான வாய்ப்புகள், அதாவது ஓபிஎஸ், ttv.
யாரு? இயல்பு அது ஒரு ஆப்ஷன் தானே. அதுக்காக யாரு கேட்டுக்கிட்டே போய் நின்று கேட்டு ஆட்டிட்டு இருக்க மாட்டாங்கல்ல. என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு அவங்களுக்கு ஒன்று தனியாக நின்று எடப்பாடிக்கு பாடம் புகட்டுவோம், இல்லை சேர்ந்து போய் நின்று கொஞ்சம் வலுவாகவே பாடம் புகட்டுவோம் நினைக்கலாம். அதன் காரணமாக திமுக ஆட்சிக்கு வர வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுக்கு யார் காரணம்? நயினார் நாகேந்திரனும் எடப்பாடியும் தான் காரணம். தினகரனும் ஓபிஎஸோ அல்ல, அவருடைய நோக்கமும் அது அல்ல. அந்த நிலைமைக்கு அவர்களை தள்ளுனவங்க தான் அதுக்கு காரணம். அதனால தான் ஜெயலலிதாவின் ஆன்மா மன்னிக்கான்னு சொல்றேன். ஆன்மா ஆன்மான்னு அவங்க தான் சொல்லிட்டு இருப்பாங்க. தலைமை கழகம் ஒரு கோயில், ஆனால் அந்த கோயிலில் நின்றே பொய் சொல்லுவார், 6 பேர் என்னை சந்திக்கவே இல்லை அப்படிம்பாரு.
தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை இல்லை. அந்த இடத்தில் நயினார் இருந்து கொண்டு வெற்றியை அவர்கள் பார்த்துவிடக் கூடாதுங்கிறதுக்காகத்தான் இப்படி அதிமுகவை எதிரணியில், அதாவது அதிமுக இப்படி பிளந்து வேலை செய்கிறார்னு ஒரு குற்றச்சாட்டு வருது.
ஓகே, அப்போது ஓபிஎஸ் வந்து நயினாருக்கு ஒரு மெசேஜ் போட்ட போது, கால் பண்ண போது அண்ணாமலைக்கு ஃபோன் போட்டாரா நயினாருக்கு ஃபோன் போட்டாரா? யாருக்கு ஃபோன் போட்டாரு?
நயினார்.
சரி, நயினார் ஃபோனை எடுக்கலாமா வேணாமாங்கிற கண்ட்ரோல் அண்ணாமலை கிட்ட இருக்கா நயினார்கிட்ட இருக்கா? சும்மா சொல்லிட்டே வாங்க, லேமேனும் புரியட்டும். ஃபோனு நயினார் ஃபோனு, நயினார் ஃபோனுக்கு ஒரு கால் வருது, இதை எடுக்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுறது நயினாரா அண்ணாமலை போன்ற எக்ஸா ஒய்யா? யாரு?
நயினார்.
நயினார் தான் முடிவு எடுக்கணும். அப்போ நீங்கள் அந்த காலை எடுக்காதது நீங்கள், அந்த மெசேஜுக்கு பதில் சொல்லாது நீங்கள். நான் என்டிஏல நீடிக்கிறானான்னு கேட்டபோது அண்ணாமலை கிட்ட கேளுங்கன்னா தினகரன் சொன்னார். யார்கிட்ட கேட்க சொன்னார்?
நயினார்ட்ட சொன்னேன்.
அந்த நயினார் பதில் சொன்னாரா? அந்த நாளில் சொல்லலை, சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லலை. அப்போ இத்தனையும் இவங்க பண்ணுவாங்க, காரணம் மட்டும் வேற ஒருத்தவங்க தூண்டி விடுறாங்கன்னா அது சிறுபிள்ளைத்தனமானது, ஒரு அடிப்படையற்ற குற்றச்சாட்டு. அரசியலில் என்ன வேணாலும் அவதூறுகளை பரப்பலாம். அந்த அவதூறுல கொஞ்சமாவது லாஜிக் இருந்தால் தான் எடுபடும். இல்லாட்டி ரொம்ப சீக்கிரத்தில் அது அம்பலத்துக்கு வந்துடும். அது தவறான வாதம்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா திட்டமிட்டு இவர்கள் திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு படாத பாடுபடுறாங்க, எடப்பாடியும் bjpயும். அது ஏன்னு எனக்கே புரியல.
உடனடியான ஒரு மாற்றம், sengottaiyan இந்த பதவிகளில் இருந்து நீக்கப்பட்டிருப்பது, இது என்ன விதமான தாக்கத்தை அந்த கட்சிக்குள் ஏற்படுத்தும்?
அது நான் எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ அல்லன்னு பல நேரங்களில் எடப்பாடி சொல்லியிருக்கிறார். யதார்த்தமான வார்த்தை தான். ஆனால் நீங்கள் அதிமுகங்கிற மிகப்பெரிய இயக்கத்துடைய தலைமை பொறுப்புக்கு வந்துட்டீங்க. தலைவருக்குரிய பண்பு எல்லாருக்கும் உடனே வந்துடாது, கொஞ்சம் கொஞ்சமாவது கற்றுக்கணும். அது இத்தனை வருஷம் இருந்துட்டீங்க, 4 வருஷம் முதலமைச்சராக இருந்தீங்க, அப்போ இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தீங்க, ரெட்டை தலைமையாக இருந்தால் என்னால் சுயமாக முடிவெடுக்க முடியல, நீங்கள் ஒற்றை தலைமை ஆன பிறகு ஒரு பெரிய தோல்வியை சந்திச்சிங்க. ஆனாலும் கட்சிக்கு தலைமை பொறுப்பில் கிட்டத்தட்ட 3-4 ஆண்டுகளாக எல்லா சிக்கல்களையும் தீர்த்துட்டு நீடிக்கிற போது அந்த தலைமை பண்புக்குரிய ஒரு பண்பு காது கொடுத்து கேட்கறது. உங்களை கொச்சையா பேசி அவதூறா பேசுறவனை உட்கார வச்சு பேச வேண்டாம். கட்சி நலனுக்காக ஒருத்தர் ஒரு கருத்தை சொன்னாங்கன்னா முதல்ல கேட்கணும். அதை sengottaiyan தலைமை கழகத்தை கூப்பிடுவோம், அவர் என்ன நினைக்கிறாருன்னு கேட்போம் அப்படின்னு முதல்ல அவர் யோசிச்சிருக்கணும். அவர் ஆரம்பத்திலையும் பேச விடலை, வீட்டுக்கு வந்தாலும் அதை திட்டி அனுப்புறாரு, ரெண்டாவது சந்திப்புக்கும் ஏற்பாடு பண்ணலை. இப்ப பேசுறதையும் அவர் நீக்கிறாருன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் உஷாராகணும். ஒண்ணு, நீங்க பேசலைன்னா ஏற்கனவே சொன்ன ஜெயலலிதா ஆன்மா உங்களை மன்னிக்காது. ஏன்னா அது அதிமுகவுக்கு தெரிகிற துரோகம். அது எனக்கு பிறகும் இந்த இயக்கம் 100 ஆண்டுகள் இருக்கும்னு சொன்னார்ல, சும்மா 100 ஆண்டு இருந்துருமா? இந்த லட்சணத்துல இருந்தா எங்க 100 ஆண்டு இருக்கும்? இந்த தேர்தல் முடிஞ்சோடனே அதிமுக காணாம போயிடும் சார். அது நடந்துடக்கூடாதுன்னு தான் எல்லோரும் லட்சோப லட்சம் தொண்டர்கள் வேதனையில துடிக்கிறான். அந்த வேதனையினுடைய வெளிப்பாடா sengottaiyan பேசினான்னா அவரை பொறுப்புல இருந்து நீக்கிறீங்கன்னா எடப்பாடியின் மனசுல வேற என்ன இருக்குங்கிற அந்த உணர்வு இன்னைக்கு எல்லார் மனசுலயும் இருக்கும். திண்டுக்கல்ல அந்த டிஸ்கஷன் பண்றாரு, திண்டுக்கல்லையும் தேனியில தான் இன்னைக்கு அங்கே இருக்காரு. அது நத்த விஸ்வநாதன் இங்கே இருக்கிறாரு, திண்டுக்கல் சீனிவாசன் இருக்கார், மேலும் சில நிர்வாகிகள் கூட இங்கே போயிருந்திருக்கலாம், மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்க கூட போயிருக்கலாம். உட்கார வச்சு கேட்டுப்பாரு, எப்பா என்னப்பா பண்ணலான்னு கேட்டபோது இவர் எப்பா நான் நீக்கலான்னு இருக்கிற போது ஒருத்தர் கூட துணிச்சல் வராது, யாருக்குமே வரல.
ம்.
வந்திருந்தா இன்னைக்கு அண்ணன் இந்த முடிவு எடுக்காதீங்கன்னு தடுத்திருப்பாங்க. நத்த விஸ்வநாதனோ திண்டுக்கல் சீனிவாசனோ ஆர்வி உதயகுமாரோ செல்லூர் ராஜா யாரெல்லாம் அங்கே இருந்தாங்களோ ஒருத்தருக்காவது துணிச்சல் இருந்து அதை அமல்படுத்தி இருந்தால் இன்னைக்கு sengottaiyan உடைய பதவி பறிக்கப்பட்டிருக்காது.
ம்.
அப்போ அவங்க ஏதோ காரணத்துக்காக மௌனமா இருக்கிறாங்க. அந்த மௌனத்தை என்னால் புரிஞ்சுக்க முடியும். தேர்தல் வருஷம், நம்ம ஏன் வாயை கொடுத்து இருக்கிற பதவியை பறிச்சுக்கணும், இவர் நம்மளையும் கட்டம் கட்டுவாரு அப்படின்னு. ஆனால் இந்த பயம் எல்லாருமே இப்படி பயந்து பயந்து ஒதுங்குனீங்கன்னா இந்த இயக்கத்தை யார் காப்பாற்றுவா? எடப்பாடி நாளைக்கு தோத்துட்டு சேலத்துக்கு போயிடுவார், இல்லை நம்ம எதிர்க்கட்சி தலைவர் இருந்தால் கூட இன்னும் ரெட் லைட்ல போகலான்னு இதே பங்களால இருந்துக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. அது இந்த இயக்கத்துக்கு செய்யற துரோகம் இல்லையா? அப்போ ஒரு துரோகத்துக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து துணை போறீங்க. காலம் உங்களை மன்னிக்காது. அதிமுக தொண்டர்கள் பார்வையில சொல்றேன்.
இன்னொரு கேள்வி என்ன, இப்போ அவரு காலம் கடந்து விட்டது. ஓபிஎஸ்ஸ பொறுத்தவரையிலும் கடைசி வரையிலும் வந்து அவருடைய பதவி, அதாவது அந்த உள்ள வந்துட்டா, இவங்க வந்துட்டா கட்சி யாருடையதுங்கிற ஒரு சிக்கல் வந்துடுதுல்ல.
அவர் நான் எந்த தியாகத்துக்கும் தயாருன்ட்டார். இப்போ எடப்பாடிக்கு என்ன பயம்? நம்ம 2 பதவியில் இருக்கிறோம், ஒன்று பொதுச்செயலாளராக இருக்கிறோம், இன்னொன்று முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சு பிரச்சாரத்தை முடிச்சிட்டோம். இவங்கெல்லாம் வந்தால் ஒரு இடர்பாடு வருமோன்னு இயல்பான பயம். தினகரன் நான் தேர்தலே நிற்கலன்ட்டார். ஓபிஎஸ் நான் எந்த தியாகத்துக்கும் தயார், எந்த நிபந்தனையும் இல்லாமல் நான் சேர்றேன்ட்டார். சசிகலா தேர்தலை பற்றி பேசவே இல்லை, அவர் அரசியலே பண்ண ஆரம்பிக்கல. இன்னும் சொல்ல ஒரு மரியாதைக்குரியவராக இருக்கிறாரே தவிர அவர் அரசியலே பண்ணலை. ஜெயிலில் இருந்து வெளியில் வந்து ஒரு துளி கூட ஒரு அரசியல் பண்ணலை. அப்போ யாரை நினைச்சு அவர் பயப்படுறாரு? டாக்டர் விஜயபாஸ்கரா, ராஜேந்திர பாலாஜியா முதலமைச்சர் பதவிக்கு போட்டியாக வந்துருவாங்களா? வேற யாரு சார் இருக்கா? சரி, பொதுச் செயலாளர் பதவிக்கு ஒரு பங்கம் வந்துருமோன்னு பயப்படுறான்னு வச்சுப்போம். அது அவ்வளோ சுலபம் இல்லை. ஏன்னா அடுத்தடுத்த தீர்ப்புகள் ஒரு ஒரு கேள்விக்கும் விளக்கத்தை கொடுத்து கொடுத்து ஸ்ட்ராங் பண்ணிகிட்டே வருது. பொதுக்குழுவை பொதுச் செயலாளர் தான் கூட்டணும், அஜெண்டாவை முன்னாடியே கொடுக்கணும். சசிகலா உள்ளே வந்துடுறாரு, தினகரன் உள்ள வந்துடுறாரு, ஓபிஎஸ் உள்ள வந்துடுறாரு. இவரை பொதுச் செயலாளர் வந்து காலி பண்ணணும்னு பிளான் பண்ணுறாங்கன்னே வச்சுப்போம். அதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல பொதுக்குழுவை கூட்டணும்.
பொதுக்குழு கூட்டணும்.
யார் கூட்டுற அதிகாரம் இருக்குது? பொதுச்செயலாளர்.
பொதுச் செயலாளர்.
அதாவது அவைத்தலைவர் பொதுச்செயலாளர் இல்லாமல் கூட்ட முடியாது. அப்படி கூட்டுறதுக்கு நிர்பந்திக்கிறான்னு வச்சுப்போம். அஜெண்டாவை சொல்லணும்னு சுப்ரீம் ஹைகோர்ட் ரூலிங் இருக்குது, பெஞ்சோட ரூலிங். என்ன விவாதிக்கிறீங்கன்னு கொடுக்கணும் நீங்கள். பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து எடப்பாடி நீக்குவதற்குன்னு ஒரு அஜெண்டா வருது. நான் எடப்பாடி அந்த கூட்டத்தை கூட்டு வரேன் சார். கண்ட்ரோல் உங்கள் கையில் இருக்குது சார். இந்த தன்னம்பிக்கை கூட உங்களுக்கு வரலைன்னா அப்போ நீங்கள் தலைவர் பொறுப்புலேருந்து என்ன பிரயோஜனம்? இதைத்தான் ஒரு அதிமுக தொண்டர்னு நினைக்கிறான், சொல்ல தயங்குறான், பயப்படுறான், வேதனையில் துடிக்கிறான். நான் திரும்ப சொல்கிறேன், அந்த கட்சியை கடவுள் தான் காப்பாற்றணும்.
பல்வேறு கேள்விகளுக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலையில் மிக தெளிவாக பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.